ఇష్ట పడి స్కూల్ కాలేజ్ సపోర్ట్ అది భయమంగల్ అనూ ఇండస్ట్రీ లైన్ అలా అంద కాలేజ్ అలా అనపిన నన్ను జాబు కూడా అకౌంట్స్ మేనేజర్ ఐదు వర్క్ బ్యాంగ్లూర్ ట్వెంటీ ఒరే కంపెనీ వర్క్ ಅಕ್ಕಕ್ಕೆ ನಾಲ್ಕು ಮೂವಿ ರಚಕ ಇದು ಇಂಜಿತ್ಲ ನಾನು ಟೂ ತೌಸಂಡ್ ಬಹುಭಾಷಾ ಯಶಸ್ವಿ ಸಿನಿಮಾಗಳ ನೇಕಾರ ಪುತ್ರಿಯರ ಸೌಭಾಗ್ಯ ಪಡೆದ ಸಂಸಾರ ಪಾಲಿಸುತ್ತಿರುವುದು ಕಲಿತ ಸಂಸ್ಕಾರ ನಾರಿ ಕುಲದ ಸಾಧಕ ಸ್ತ್ರೀ ಸ್ತ್ರೀಯ ಕೀರ್ತಿ ಅಪಾರ ಬಂದಿತ್ತು ರಾಷ್ಟ್ರಮಟ್ಟದ ಪ್ರಶಸ್ತಿ ನಗರ ಸುಪ್ರೀಂ ಕಮಾಂಡರ್ ಪ್ರೆಸಿಡೆಂಟ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ ಐಗಡ ಕೈಂಜಿ ಅವ್ರು ಸ್ವೀಕಾರ ಮಾಡೋದು ಐಗಳ ಒಡೆಯನ್ನು ಕೊಂಡು ನಾವು ಇದು ಇದೇ ಸಮಾರಂಭದಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡು ಒಟ್ಟಿಗೆ ಮಾಡಿದ್ವಿ ಹಾಗೆ ನಮಗೆ ಸಂಸದರು ಆಗಮಿಸಿದ ಮೂಲಕ ನಿಮ್ಗೊಂದು ರಾಜ್ಯ ಕಳೆ ಬಂತಿಲ್ಲ ಹೌದೌದು ಸಂಸದನ್ನ ನಾವು pleasure to welcome you back to our channel you can make yourself peaceful by listening to these devotional songs and it is available in many languages here thanks for watching please don't forget to subscribe our channel ಊರಲ್ಲಿ ನಂಗಕ್ಕೆ ಕುಟ್ಟೋದುಂಡಲ್ಲ ಅದನ್ನ ಖುಷಿನೇ ಬೋರೆ ನಂಗಡ ಹೆಂಗ ಕೂಡಿತು ಮಾಡೋದು ತುಂಬಾ ತುಂಬಾ ಖುಷಿ ಆಯ್ನಂಡು ಆಯ್ನ ಅವ್ರ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಾಡೋದು ಅಚ್ಚಕ್ಕೆ ಸುಲಭ ಇಲ್ಲ ಎಲ್ಲರ ಅದಂಗೆ ಹೆಚ್ಚ ಕುರಿ ಹೆಂಗ ಮೀಟಿಂಗ್ ಆಯ್ತಿತ್ತು ಹೆಚ್ಚಕ್ ತಕ್ಕ ಆಯ್ತಿಪ್ಪ ಹೆಚ್ಚಕ್ಕೆಲ್ಲ ಹೆಂಗ ಅದಂಗೆ ಶ್ರಮ ಪಟ್ಟಿತಿಪ್ಪ ಅನ್ನೋದು ನಾ ಗೊತ್ತುಂಡು ನಾನು ಆ ಗ್ರೂಪ್ ಲುಳ್ಳ ನೋಟಿಯಂಡಿ ಇಪ್ಪ ಇಂಜ ದುಮ್ ಏನೇ ನೆನ್ಸಿಂಗಿ ಎಲ್ಲರೂ ಹಂಗಿಡದೆ ಪರ್ಸನಲ್ ಕೆಲಸ ಪರ್ಸನಲ್ ಇಪ್ಪ ಅದ್ಲೇ ಟೈಮ್ ಮಾಡ್ತಂಡು ಮೀಟಿಂಗ್ ಅಟೆಂಡ್ ಮಾಡೋ ಅದ್ರ ಬಗ್ಗೆ ಡಿಸ್ಕಷನ್ ಮಾಡೋ அதுங்க உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் தும்பா அரேஞ்ச் இதெல்லாம் கொடு கலாவும் கவேரி பொம்மக்கட கூட்டக்கூ எல்லாரும் தன்யவாத ஓகே கந்தில் ஃபிலிம்க்கு ராஷ்ட பிரசிதி கிடைத்து நான் இங்க வந்து அது கிட்டோக்கி மின்னா நாடது நாட லைஃப இன்னொந்து உண்டி இல்ல எத்தோக்குள்ள அது சிறிய விஷய இல்ல நாட தாம மந்தையண்ட ஃபஸ்ட் நான் நாட பேரண்ட்ஸொழிவி சந்தர்பத்து மந்தையண்ட அய்யப்ப டாடி ராதா மம்மி நாக்தண்டு தங்கிய உண்டு நான் புட்டி பொழந்தியெல்லாம் பாழலில் அச்சுக்கு நான் மந்தையண்டிரங்கி கிராமத்திரவ தும்ப பச்சை தும்புன மழை பச்சை சம்ஸதி கலை எல்லோ இப்போ சாய் உழிச்சிட்டு மணி உள்ள ஒரு சிரங்கலி கிராமக்கு கூடனவ நான் புட்டி குழந்தையெல்லாம் பாழலில்ல ஓதியனூர் ஸ்கூல் பாழல ஸ்கூல் அலிங்கோண்டாவிரி கலேஜு இல்ல எத்தோணங்க சுமார சால ஃபேஸ் ஆக்சுவலி நடை அஞ்சிங்க ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஃபஸ்ட் யூஸ் இப்போ ஆக்சிடென்ட் அப்பா அந்த ஃபுல் சேஞ்சஸ் ஆயிரோ தா எல்லாம் ஃபேஸ் அது நான் சப்போட்டிவ் ஆய் அக்க நே நாட மம்மி டாடி நாமி சிஸ்டர்ஸ் எந்த ஆச்சங்க சூடே அச்சக்கு சப்போர்டிவ் ஆய் இந்த நான் ஆ கஃபிடைன்ஸ் இல்ல கத்தினே வந்தது நான் இந்த இல்லக்கெத்தித்தோம் லைஃபுல்ல நாங்க எந்த உண்டு எந்த இல்லைன்னு கேன அதுல என்னென்ன போண்டுவந்து கேன மாடணும் நான் நான் எல்லாருக்கும் அதனே எண்ணுவேன் எல்லோட லைஃபுல்ல எந்த எங்க வந்து பிளஸ் எந்த மைனஸ் செஞ்சுதே வெரைட்டி தர அது அதனது பாசிட்டிவ் உண்டு அதன என்ன ஜீவன மாடியேன்னு நான் எண்ணும் ஏது இல்லை சாதனை சாதனை நாங்கள் என்ன நான் நேஷ்னல் அவார்டு எடுத்தோன்னே நேஷனல் கத்தன்த்தியே அது ஒரு விஷயம் ஆச்சுங்க அந்த அந்த டே டு டே வர்க்கலு சா நான் அண்ணுவா தினா பலாக்கஞ்சி எந்தெல்லாம் அது ச ஒரு சாதனை அது ஹவுஸ் ஹவுஸ் வைஃபிக்கும் வர்க்கிங்ஸ் எல்லாரும் ஜென்ஸ் லேடீஸ் இல்ல அந்த அந்த எந்த ஃபுல் ஆய்ரட் பர்செண்ட் கொடுத்து அதே நாள டிசைட் டீசைட்வா அந்த அந்த அன்னக்கு இஷ்டப்படு అల్ంజీ ఓకే స్కూల్ కాలేజ్ ఎలా పేరెంట్స్ సపోర్ట్ అది ఇది అంజీ ఓదేణి మేడం బంద భయ మంగళన ఆక్చువల్లీ మూవీ ఇండస్ట్రీ నా లైన్ే అలా అందే అన్నోళ్ళు కాలేజ్ అలా అన్నపి నన్ను జాబు నా అకౌంట్స్ మేనేజర్ ఐతే వర్క్ బ్యాంగ్లూర్ ట్వంటీ ఇయర్స్ ఒరే కంపెనీ వర్క్ మేళు అక్కకి నాకు మూవీ రోచకి ఇది ఇంజిట్ల నేను టు తౌసండ్ ఫోర్లు కొట్టుకత్తిరో ప్రకాష్ కార్యక్రమ ఎండా మంగలన பிரகாஷ் மங்கலாய்த்து அவருச்சென்னு ஐ திங்க் ஃபை டென் இயர்ஸ் நான் பிஞ்ச ஐங்கைக்கு மிஞ்சனே கலையில துணி இன்ட்ரெஸ்ட் இன்னை ஹிங்க ஐ டி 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 ரகுர அங்கட சீரியல்ஸ் எல்லாம் வர்ி திங்க அண்ண கூட ஒடநாட்ட இன்ஜு துணி இன்ட்ரெஸ்ட் இன் ஹிங்க சீரியல் ஃபிலிம் ஏன் மீன் நானி ஆ லன்கிஞ்சித் பட்டு டூ தௌசண்ட் செவென்ட்டீன் பிரகாஷே எண்ணித்து அவர் பிரொடக்ஷன் கம்பனி ஓபன் மாச்சி ஸ்வஸ்திக் எண்டர்ட்டைன்மெண்ட்டு அந்த மூலக்க நான் சினிமா ரங்கத்துக்கு பாதார்பணை மாதிரி ப்ரொடியூசர் ஆய்த்து அக்க ஸ்டார்டிங்ல அச்சக்கொண்டு இதுல பட் ஃபுல் சப்போர்ட் நான் பிரகாஷ் இஞ்சி நான் அச்சக்கும் இது திஞ்சிட்டுல இண்டஸ்ட்ரியில ஒரு தண்டமெண்டு கொடவ மூவி தண்டமு கன்ன மூவி எல்லாம் பிரொடயூஸ்ன பின்னஞ்ச டயரக்ஷன் ரங்க பாத்து டயரக்ஷன் நான் அண்டங்க இஞ்சி பிரகாஷ் நாசி நினை டைரக்ஷன் ஆல்ரெடி பிரகாஷ் டைரக்ஷன் மிஞ்சத்து மாண்சி நான் இந்த ப்ரொடக்ஷன் ஓகே பட் டைரக்ஷன் நாட் எ ஈஸி திங் ரொம்ப அணி துணா அது நங்க சாலஸ் இப்ப டயரக்ஷன் அணிங்க சோ சரி நினைத்து ரங்கபிரவீச மூவி கன்னட மூவீரூ நான் டைரக்ஷன் டைரெக்ஷன்னா பிரகாஷ் நடுக்கொடு எல்லோர்ட்டிவ் ஆய் நின்ற எந்தனே எந்தெல்லாம் கைட் மாச்சி அதான ஆன பிஞ நான் கந்தில் ஃபிலம் தண்டனை டைரக்ஷன் அது மாத்திர நான் பிரகாஷ் நங்கட டீம் எல்லாம் ஃபுல் ஒன் இயர் அதனால் டிஸ்கஷன் மாதிரி ஸ்கிரிப்ட் அது இது நன ஒரு கால அது பகிர் தக்கு பர்ந்து நங்க ஷூட்டிங் மாதனே ஒரு பிளான் இப்போ அணிங்க நாட ஸ்பெஷல் எந்த அன்ச்சி நான் நான் ஆய்வின் ಮೂವಿ ಸಮ್ ಟೈಮ್ಸ್ ಫೀಲ್ ஹண்ட்ரெட் பர்செண்ட் ஹோட் ட்ரெய் மா நான் அதனால் ஆகி ஆக்சுவலி மனை மக்க ஆஃபீஸ் இதன மதத்து மூவி சம்டைம்ஸ் ஃபீல் ஆப்பா நான் ஓ நின் டயர் ஆயப்பா நங்கக்கு வெரேட்டி ஜாப் அஞ்சு ஆஃபீஸ்ல ரெஸ்பாஸி ஜாப் மக்கட எக்ஸாம் ஸ்கூல்ஸ் பிரெக்ட் வர்க்ஸ் மனி எல்லோச்சி ஐத்து நின்ோ நம்மீச இதுச மம் கூட சப்போர்டிவ் ஐத்தே நின்த்தி டேடி ஒன் இயர் ஆச்சு டேடி இல்லை பட்டு இந்த நான் எந்த இலக்கத்தை வந்து நின்றேனா அதோட மெயின் நோட ஹீரோன் நட்டு திங்கிக்கா ஃபிலிம் இண்டஸ்ட்ரீலே மை டே மை டாடி இஸ் மை ஹீரோன் தான் மீ நான் அச்சக்கு டேடி சப்போர்ட்டிவ் ஆயிட்டு திந்தித்தன் நாங்க நான் எக்கோலோ சிக்கே நான் காலுஷூ ஆனாலஞ்சு இன்னும் ஜாஸ்தி எல்லா விஷயத்தும் நாங்கள் சப்போர்ட்டிவ் ஆய் திந்தது மங்களாச்சிய அல்லிக்கு போட்டல மங்கலாச்சி மக்காச்சிங்க மக்கள் நோட்டிவோ மனை நோட்டிவோ அது நாட கூடே இன்ஜத்து கைஞ்சக்கலிம் கந்தூலு ஃபிம் ஷூட்டிங் ஆய் அதெல்லாம் நங்க போகண்டு பரோடு அன்சி மனேலர் ஜவாதி அட்வோ தாரங்கொங்க போண்டிப்பா டாடி நெல்லாம் நோட்டேண்ட் இன் மம்மியோ டாடியோ கொடிய அந்த நாய் தங்க மூவீஸ்கெல்லாம் லங்க சுலப ஆச்சி பப்பக்கு போப்பக்கு இல்லைங்க மக்க ஓதண்டோ மடிகேரி நானும் வர்க் ப்ங்கூர் போப்போ பப்போ அது அன்சங்க ஈஸி இல்லை மனேலங்க மாத்த நான் நேராய்த்து நங்கட பேரெண்ட்ஸ் எச்சி ஜனக்கு ஆட்டா ನಾಕಂತೂ ಮಮ್ಮಿ ಡ್ಯಾಡಿ ದಂಡೋಳ ಇಕ್ಕಕ್ಕೂ ಮಮ್ಮಿ ಇಕ್ಕಕ್ಕೂ ನಾನು ಶೂಟಿಂಗ್ ಪೋಚಂಗಿ ಅಥವಾ ನಾನು ಬೆಂಗ್ಳೂರ್ ಜಾಬಗ್ ಪೋಚಂಗ್ ಮಮ್ಮಿ ಮಕ್ಕಳನ್ನ ನೋಟೇನ್ ಡ್ಯಾಡಿ ಇಕ್ಕ ಇಲ್ಲೇ ಇಲ್ಲಂಗ್ ಇಪ್ಪ ಅಂದ್ ಧ್ಯಾನ ಮಾಡಿ ಡಾಡಿಗೆ ತುಂಬ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಅಂಡಿ ನಾ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಅಲ್ಲ ಎಕ್ಕೋಲ್ ನಡ ಕೂಡ ಇಪ್ಪ ಡ್ಯಾಡೀರ ಆಶೀರ್ವಾದ ಎಕ್ಕೋಲ್ ಇಪ್ಪ ಅಂದ್ ಧ್ಯಾನ ಮಾಡೇವಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಡ್ಯಾಡಿ ಎಲ್ಲರ ಮಿಂಜಣ್ಣ ಇಲ್ಲಿ ಹಿಂದಕ್ಕೆ ನಿಚ್ಿಟ್ಟಿಯೇ ನೀನು ಮೇಯ್ನ್ ಉಳ್ಯ ತುಂಬಾ ತುಂಬ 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 ಥ್ಯಾಂಕ್ ಯು ಆ್ಯಂಡ್ ಮಮ್ಮಿ ನೋಡೋ ಫ್ಯಾಮಿಲಿ ಎಲ್ಲಾರ್ಗು ಅಕ್ಕು அண்ட் மூவி கந்திலு கன்னடா மூவி நேஷனல் லெவல்கு எத்தோன்னிச்சிங்க சுலப இஞ்சில பட்டு நம்ம டீம் சப்போர்ட் துண இஞ்சத்து நம்ட அது டெக்னிக்கல் டீம் ஒண்ணுவா நாங்கள் அது கேமரா மேன் இரடு எடிட்டிங் இரடு சினிமா கட்டிரபி இரடு எல்லாம் ஸ்டோரி இரடுறா துப்பாம்ப சப்போர்ட்டிவ் ஆய் நின்றது இதெல்லாம் கூட நாங்கள் பேக் போன் ஆய்த்து நின் பிரகாஷ் இல்லை அவனோட சப்போர்ட் இல்லை அனித்தூனை நான் லைனக்கே பப்ப இஞ்சித்ல ஆண்ட் இன்னும் நிப்போ ஆஃப் இஞ்சித்ல நான் நான் எந்த மாணி ஃபுல் ஃப்ரீடம் தத்துங்க திங்கிங் ஒவ்வொரு ஸ்டைல் பார்ப்பார் மூவியா இரடி எந்த பிரகாஷ் நான் எந்த மாணி நாட ஒபினியன் நாட எந்த பூர்லி ஆய் நான் ஃபிரீடம் தான் சப்போர்டி ஆய் நின்றாஷ் நேஷனல் அவாட் எடுத்து கொடுக்கிறேடி அந்த அவனு உண்டு இல்ல கேம்ஸ் சிஸ்டர்ஸ் உண்டு எல்ல கூட்டக்கு நான் கொடுகுற ஜனே இருங்க இடடு அத்வா நான் கூட இன்ஜெல்லி எந்த கலச மாச்சிங்கோ நல்ல மனுஷன் விஷ் மாங்க துண ஜன உண்டு நல்ல மனுஷன் நல்லதாடு நின்னா துண ஜன உண்டு எல்லாருக்கும் நான் ன்யவாத அண்ணுவீ அந்தனே எல்லாருக்கும் எந்த உண்டு அணிங்கி நங்க லைஃபுல் எந்த உண்டு அதில் நங்க எந்த எச்சீவ்யோ அதன ட்ரை மாண்க்க இஷ்டப்படுவி எல்லா அணிங்க எல்லாத்தும் சாலஞ்சஸ் உண்டு சாலஸ் இல்லை லைஃபே இல்லை எந்த சாலஞ்சு பார்த்தீங்க அதை எடுத்துகண்டு ஃபேஸ் மிஞ்சி நம்ம எச்சீவ் மாதிரி ட்ரை மாதிரி எல்லாருக்கும் ஊஷிப்படுவி கஷ்டம் எல்லாருக்கும் உண்டு எல்லோட லைஃபில் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஆயிட்டு அதனெல்லாம் குட்டிட்டு ஏது நல்லதுண்டு ஏது பாசிட்டிவ் உண்டு அதன எடுத்து மிஞ்சக் போக்கனா எல்லாருக்கும் நல்லதாடு கொடவாமே ஒளியாடு கொடவாமே ஒளியாடு ஜெய் கொடகு ஜெய் கர்நாடக ஜெய் ஹிந்த் மந்தையண்ட தம்பதிய ಕೊಟ್ಟು ಕತ್ತಿರ ಕುಟುಂಬದ ಹೆಮ್ಮೆಯ ಕುವರ ತರುಣಿಯ ತನುಮನದಿ ಉತ್ಸಾಹದ ಸಂಚಾರ ತರುಣನ ಹೃದಯದಲ್ಲಿ ಸಾಧನೆಯ ಪಿಂಗಾರ ಶೃಂಗಾರಕ್ಕಾಗಿ ಬಿರಿದ ಮಲ್ಲಿಗೆ ಮಂದಾರ ಕಲಾ ಸೇವೆಯಲ್ಲಿ ಮುಳುಗಿ ಮಿನುಗಿದ ಬಂಗಾರ ಶಾರದೆಯ ವರದಾನ ಪ್ರತಿಭೆಯ ಪಂಜರ ಲಕ್ಷ್ಮಿಯ ಅನುಗ್ರಹ ಸಿರಿತನದ ಕಂಜರ ಅಪರೂಪದ ಜೋಡಿ ನೋಡಲದೆಷ್ಟು ಸುಂದರ ಶಿಖರ ಶಿಖರದೆತ್ತರಕ್ಕೆ ಹಬ್ಬಿತು ಖ್ಯಾತಿ ಹಂದರ ಸಿನಿಮಾ ಕ್ಷೇತ್ರಕ್ಕಿವರೇ ಸೂರ್ಯ ಚಂದಿರ ಶ್ರೀಮಂತವಾಯಿತು ಇವರಿಂದ ರಂಗಮಂದಿರ ಪ್ರಶಸ್ತಿಯ ಮುಡಿಗೆ ಯಶೋಧೆಯ ಕ್ಷಮ ಸ್ವೀಕಾರ ಪತಿ ಪ್ರಕಾಶನ ಜೊತೆ ಇರಲು ಸಾಧನೆ ಸಾಸಾರ ಜೊತೆಗಾರ ಗಂಡದೆಯ ವೀರ ಸರದಾರ ಬಹುಭಾಷಾ ಯಶಸ್ವಿ ಸಿನಿಮಾಗಳ ನೇಕಾರ ಪುತ್ರಿಯರ ಸೌಭಾಗ್ಯ ಪಡೆದ ಸಂಸಾರ ಪಾಲಿಸುತ್ತಿರುವುದು ಕಲಿತ ಸಂಸ್ಕಾರ ನಾರಿ ಕುಲದ ಸಾಧಕ ಸ್ತ್ರೀಯು ಸ್ತ್ರೀಯ ಕೀರ್ತಿ ಅಪಾರ ಮಹಿಳಾ ಮನೆಗಳಿಗಿದು ಮಾದರಿಯ ವಿಚಾರ ಕಾವೇರಮ್ಮನ ತಂಪು ಮಡಿಲಲ್ಲಿ ಕುಟೀರ ಕನ್ನಡಮ್ಮನ ಸೇವೆಗೆ ಕೈಗೊಂಡ ಕಾರ್ಯ ತೋರ ಇವರ ಬದುಕಿನಲ್ಲಿರಲಿ ಸುಖದಾಗರ ಅಭಿಮಾನಿಗಳೇ ಧನ್ಯವಾದ ಕೊಡಗಲು ಕಲಾವಿದಂಕ್ ಅವಾರ್ಡ್ ಬರ್ತದೆ ಕಂದಿಲಿ ಸಿನಿಮಾ ಹಚ್ಚಿ ನಿಂಗಡೆಯ ಫ್ಯಾಮಿಲಿ ಇರೋ ಕುಂಜಿ ಇಂಥವ್ರು ಸಾಧನೆ ಮಾಡಿಸಿ ಎಂತ ಖುಷಿ ಆಗ್ಬೋದು கண்டித்தவாய்த்தோ இது கொட்டுக்கத்தில ஒக்கக்கு மாத்திர பெருமையல்ல நான் ஊருக்கு மாத்திர பெருமையல்ல நான் நானுக்கு மாத்திர பெருமையல்ல நான் தேசக்கே பெருமை தான் அது வளர்த்த அவன் ஒரு மாஜி சைனிகன் ஆயிட்டு நானும் ஒரு மாஜி சைக்கன் ஆய் ஆயிட்டு அது நங்களுக்கு உள்ளட்டு இன்னொரு மனித வந்த ஒரு அனுபவம் ஆகிடும் உண்டு பாதிக்கு சி ஆகணும் அது மாஜி ஒரு மட்டத்துக்கு ஒரு

ಅಲ್ಲ ಭಾಗ್ಯ ಬರ್ಕದ್ದುನಲ್ಲಿ ಕಲಾವಿದರ ಸಂಘದ ಒಂದು ದೊಡ್ಡ ಜವಾಬ್ದಾರಿಯನ್ನು ವಹಿಸಿಕೊಂಡು ಇವತ್ತು ರಾಷ್ಟ್ರ ಮಟ್ಟದಲ್ಲಿ ಏನು ಹೆಸರು ಪಡೆದಿದ್ದಾರೆ ಕಂದಿಲ ಚಿತ್ರಕ್ಕೆ ಒಂದು ಆ ತಂಡವನ್ನು ಕರೆಸಿ ಒಂದು ಗೌರವವನ್ನು ರಾಷ್ಟ್ರ ಪ್ರಸಿದ್ಧಿ ಪಡೆದ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ಸರ್ ಇವತ್ತು ಎಷ್ಟು ಖುಷಿ ಆಗುತ್ತೆ ಸರ್ ಈ ಒಂದು ಕಲಾವಿದರ ಸಂಘ ಇಲ್ಲ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ತುಂಬ ಖುಷಿ ಆಗ್ತಾ ಇದೆ ಮೇನ್ ಆಗಿ ಅಂತೇಳಿದ್ರೆ ಕೂಟ ಮತ್ತು ಕೊಡಗು ಕಲಾವಿದರ ಸಂಘ ಅಂತ ಎರಡು ಸಂಘ ಒಂದಾಗಿ ಸೇರಿ ಈ ಪ್ರೋಗ್ರಾಮ್ನ ನಡೆಸಿರೋದು ಮತ್ತೆ ಇದರಲ್ಲಿ ಕೊಡಗು ಎರಡು ಫಿಲಮಿಗೂ ಅವಾರ್ಡ್ ಸಿಗ ಒಂದು ಫಿಲಮ್ಗೆ ಅವಾರ್ಡ್ ನ್ಯಾಷನಲ್ ಅವಾರ್ಡ್ ಸಿಕ್ಕಿದೆ ಅಂತ ಹೇಳೋದು ಅದೊಂದು ತುಂಬ ಸಂತೋಷದ ವಿಷಯ ಅದಕ್ಕೆ ಅವ್ರನ್ನ ಮುಂದೆ ತರಲಿಕ್ಕೂ ಅವರಿಗೆ ಒಂದು ಪ್ರೋತ್ಸಾಹ ಕೊಡಲಿಕ್ಕೋಸ್ಕರ ಈ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಏನಾಗಿ ಮಾಡಿರೋದು ಹಾಗೆ ನಮ್ಮ ಅರುಣಮಾಚೆ ಅವರಿಗೂ ಅಷ್ಟೇ ಒಂದು ಒಳ್ಳೆಯ ಸ್ಥಾನ ಸಿಕ್ಕಿದೆ ಆ ಸ್ಥಾನ ಅವರಿಗೂ ಒಂದು ನಮಗೆ ಒಂದು ಸನ್ಮಾನ ಮಾಡಬೇಕು ಅಂತೇಳಿ ಅವರಿಗೂ ಸಹ ನಾವು ಇದು ಇದೇ ಸಮಾರಂಭದಲ್ಲಿ ಇಟ್ಕೊಂಡು ಒಟ್ಟಿಗೆ ಮಾಡಿದ್ವಿ ಹಾಗೆಯೇ ನಮಗೆ ಸಂಸದರು ಆಗಮಿಸಿದ ಮೂಲಕ ನಿಮಗೊಂದು ರಾಜ್ಯ ಕಳೆ ಹೌದು ಹೌದು ಸಂಸದನ್ನು ನಾವು ತುಂಬ ಅವ್ರನ್ನ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಮಾಡಿಕೊಂಡೇ ಇನ್ವೈಟ್ ಮಾಡಿರೋದು ಅವ್ರಿಗೆ ಎರಡು ಮೂರು ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಇತ್ತು ಆದರೂ ಬಂದು ಅವ್ರು ತುಂಬ ಸಹಕರಿಸಿದರೆ ಸಂತೋಷ ಅದ್ರ ಜೊತೆಗೆ ಸುಜಾ ಕುಶಲಪ್ಪನವರು ಅರುಣ್ಮಚಿನವರು ಮತ್ತೆ ಎಲ್ಲರೂ ಕವರ್ದು ನಾವು ಎಲ್ಲರೂ ಕರೆದ ಮೇರೆಗೆ ಅವರೆಲ್ಲ ಬಂದು ನಿರೀಕ್ಷೆಗೆ ನಿಜವಾಗ್ಲೂ ಅಷ್ಟೇ ನಾವು ಒಂದು ಇನ್ನೂರು ಜನ ಅಂದಾಜು ಉದ್ದೇಶ ಮಾಡಿರೋದು ಆದರೆ ಒಂದು ತ್ರೀ ಫಿಫ್ಟಿ ಮೇಲ್ಗಡೆನೆ ಫೋರ್ ಹಂಡ್ರೆಡ್ ಇಯರ್ ಎಲ್ಲ ಬಂದು ಸಹಕಾರ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ ತುಂಬ ಖುಷಿ ಆಗ್ತದೆ ಇದೇ ಥರ ಅವ್ರಿಗೆ ಸ್ವಲ್ಪ ಸಹಕಾರ ಕೊಡುವ ಮುಂದೆ ಬರಲಿ ನಮ್ಮ ಒಂದು ಜನಸಂಖ್ಯೆನೂ ಕಮ್ಮಿ ಅದರಲ್ಲಿ ಕೊಡೋ ಫಿಲಮ್ ಆಗಲಿ ಮತ್ತು ನಮ್ಮ ಇದರಿಂದಲೇ ಜಾತಿಯಿಂದಲೇ ಕನ್ನಡ ಫಿಲಮು ಮಾಡಿ ಆ ಅವಾರ್ಡ್ ಸಿಕ್ಕಿದ್ರಿಂದ ನಾವು ಇದನ್ನು ಎಲ್ಲ ಮುಂದೆ ಎಲ್ಲರಿಗೂ ಖುಷಿ ಆಗೋ ತರ ಮಾಡುವ ಅಂತೇಳಿ ಮಾಡಿರೋ ವ್ಯವಸ್ಥೆ ಕೊಡಗು ಧ್ವನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾ ಇದು ಕೊಡಗಿನ ನಂಬರ್ ಒನ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಕೊಡಗುದನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನಲನ್ನು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ